ஃபோர்டில் டீசல் இன்ஜின், ஜென்ரலாக டீசல் கார் யூஸ் பண்றீங்களா? வெஹிக்கிள்ல black smoke வெளியே வந்துகிட்டு இருக்குதா? நம்ம நிறைய ரீசன் சொல்லியிருக்கோம். டர்போ இன்டர்கூலர்ல வந்து ஆயில் போயிருக்கோம், டர்போல இருந்து ஆயில் அடிச்சிருக்கோம், அதனால black smoke வரும். இஜிஆர் வந்து ஸ்டக் ஆயிருக்கும் இஜிஆர், அதனால black smoke வரும் அப்படின்னு. பட் இங்க வந்து பாருங்க, இதுதான் வந்து இன்டேக் மேனிஃபோல்டு இருக்கு இல்லையா, இன்லெட் மேனிஃபோல்டு, அதோட டக்ட்டுங்க. இதோட ஏர் தான் உள்ள போனோம், பியூர் காத்து. ஆனா உள்ள பாருங்க எந்த அளவுக்கு கார்பன் வந்து டெபாசிட் ஆகி அடைச்சிக்கிட்டு இருக்குதுன்னு. இந்த டக்டோட கெப்பாசிட்டி, இதோட கொள்ளளவு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் ஏர் உள்ள பிடிக்கும்னு வைங்களேன். அதாவது ஒரு பத்து பிஎஸ்ஐயோ ஒரு பதினஞ்சு பிஎஸ்ஐயோ ஏர் உள்ள ப்ரெஷர் பிடிக்குதுன்னா, அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் ஏர் பிடிக்க வேண்டிய இடத்துல நூறு கிராம் தான் பிடிக்கும். ஏன்னா ஐம்பது கிராம் ஏர் பிடிக்க வேண்டிய இடத்துல இங்க பாருங்க, என் விரல்ல இங்க பாருங்க, தெரியுதா? இந்த மாதிரி கார்பன் உள்ளுக்க வந்து டெபாசிட் ஆகி இருக்குதுங்க. என்ன இவ்வளோ கார்பன் கட்டி கட்டி அங்க பாருங்க, இந்த சைடு பாருங்க, இங்க பாருங்க. இந்த கார்பன் வந்து காத்தோட அளவை ஆக்குபை பண்ணிட்டு இல்லையா, ஆக்கிரமிச்சிருக்கனால உள்ள போகக்கூடிய காத்தோட அளவு குறைஞ்சிரும். பட் இங்க வந்து பாருங்க, இந்த boost pressure sensor, manifold absolute pressure சென்சார்னு சொல்றோம் இல்லையா, மேப் சென்சார், அதையும் பாருங்க. அது சென்ஸ் பண்ணக்கூடிய இடத்துலயும் இந்த இதுதான் அதோட அந்த எலிமெண்ட். சென்ஸ் பண்ற இடத்துலயும் சுத்தி கார்பன் ஆயில் கண்டென்ட்லாம் போய் ஒட்டிக்கிட்டு இருக்குது இல்லையா. ஸோ இது அதிகமான ப்ரெஷரை சென்ஸ் பண்ணோம். அப்போ அதிகமா ஏர் உள்ள போறதுனால அதிகமான டீசலை வந்து இசிஎம் வந்து உள்ள இன்ஜெக்டருக்கு சென்ட் பண்ணோம், கமெண்ட் கொடுக்கும். ஸோ ரிச் மிக்சரா உள்ள போகும். அதனால black smoke. ரிச் மிக்சர்னா என்ன, ஹைட்ரோ கார்பன் அதிகமா இருக்கும், அதுல கார்பன் எரியறதுக்கு போதுமான அளவு உள்ளுக்க ஏர் இருக்காது, ஆக்சிஜன். ஸோ அதனால black smoke வெளியே போகுங்க, கார்பன் அதிகமா போகும். இதுல என்னெல்லாம் ப்ராப்ளம் சஃபர் ஆயிருக்கு அப்படின்னா இஜிஆர் சஃபர் ஆயிரும் கம்ப்ளீட்டா, டர்போ சார்ஜருமே சஃபர் ஆயிருங்க. இதுக்கு டீட்டெயிலா ஒரு வீடியோ ஒன்று நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்த்துடலாம்.